எங்கள் அப்பா வந்து மக்களை பெற்ற மகராசன், சரிங்களா? பாருங்க, எங்கள் அப்பா மக்களை பெற்ற மகராசன். எத்தனை பிள்ளையப்பா?
எனக்கு ஆம்பளை பிள்ளை 4 பேர், பொம்பளை பிள்ளை 4 பேர்.
8 மக்கள் பெற்றிருக்காருப்பா எங்கள் அப்பா.
ரெண்டு
இன்னைக்கு என்கிட்ட வந்து கருவாடு வாங்குறாருப்பா 100 ரூபாய்க்கு. என்னை பெற்ற அப்பன், என் பெத்த ஐயா, என் அழகன்.
ரெண்டு பொண்டாட்டி.
நான் மாதம் மாதம் வரேன், வந்து வாங்கிக்க. ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வாடா. எங்கள் அப்பா இங்கே வாருங்க, 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு பாருங்க கருவாடு, சரிங்களா? இதுக்கெல்லாம் காரணம் யார்? என் மருமையன் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காரு, வந்து விற்று கொடுக்குறாரு என் மருமையன், சரிங்களா? பாருங்கள் எங்கள் அப்பனை. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுப்பா.
எல்லாம் நல்லா இருக்கணும். 100 ஆண்டு, 100 ஆண்டு காலம்.
ஆ சரிப்பா.
நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் இருக்கணும்.
நூறாண்டு காலம்.
நூறாண்டு காலம் வாழ்க,
நோய் நொடி இல்லாமல் வளர.
பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க சொல்லுப்பா நீங்களும்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஆமாப்பா, மக்களை பெத்த மகராசனே, என்னை பெத்த ஐயனே, உனக்கு என்ன குறை? நீ நல்லா இருக்க. நீ 105 வயசு எங்கள் அப்பாவுக்கு.
என்ன குறை?
பார்த்துக்கங்க, நாமக்கல்லேருந்து வந்து இங்கே தங்கி குடிசை போட்டு கிணறு தோன்றாங்கப்பா. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பாட்டி இவ்வளோ ஒரு இதுமா. இப்போ பாருங்க, பெண்களை தங்கி இருந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு கஷ்டம், சாப்பிடணும், கடையடிக்கணும், 4 பேர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவ்வளோ தூரத்தில் வந்து பாருங்கள். சரியான காடு, ஒரு கோயில், சூப்பரான கோயில். அப்படியே பாருங்கள் ஒரு ரோடு, அப்படியே பாருங்கள், இப்படியெல்லாம் பாருங்கள். நாமக்கல்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்குறாங்கப்பா. பாருங்கள், பெண்கள் 3 பேர், ஆண்கள் 3 பேர் கீழே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள கிணறு தோன்றாங்க. நம்ம பெண்கள் இப்படி பண்ணுவாங்களா? நம்ம பெண்கள்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க வேலை.
அந்த கிணற தோண்டுறாங்க. ஏம்மா தங்கி வேலை பார்க்குறீங்களா? எந்த ஊர்? நல்லா தமிழ் பேசுகிறீங்க. நாமக்கல்லா? சரி சரி. நாமக்கல்ல போர் தான் போடுவாங்க, ஆனால் நீங்கள் கிணறே தோண்டுறீங்களே, பரவாயில்லப்பா. பெண்களே வருங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு. என் மகனை காமிக்கிறேன். இப்படி ஒரு பசுமையான பார்த்துருக்கீங்களா? பூரா நாற்று நட்டுருக்காங்கப்பா. நிறையா என்ன சொல்கிறது, இல்லை போ, நிறையா என்ன சொல்கிறது, விவசாயம் பூரா அழிஞ்சு போச்சுப்பா. ஆனால் இந்த ஊரில் விவசாயம் நிறைய நடக்குதுப்பா. விவசாயத்துக்கு பாடுபடுங்கள். விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குருவி, காக்கா அங்கே பாருங்க, கொக்கு இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. என்னுடைய வீடியோ முழுசாக பாருங்க. இந்த இயற்கை காட்சியெல்லாம் நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க பாருங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். Very full power. இங்கே பாருங்க நாற்று. நீங்கள் நாற்று பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, பசங்க பசேர்னு நாற்று நட்டுட்டாங்க. நெல் நல்லா நட்டுட்டாங்கப்பா, நல்லா நட்டுட்டாங்க. Super, very full power. அத்தடி விவசாயத்தை பார்த்து கொள்ள நாள் ஆச்சுப்பா. இங்கே பாருங்க, மரத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய மரம், அழகா இருக்குல்ல இயற்கை காட்சி. கிணறு,
கிணறுக்கு நேரா உட்காருமா.
தோப்பு, பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா? பார்த்து ரசிங்கம்மா. ரசிக்க ரசிக்க தாம்மா ருசிக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைம்மா இதெல்லாம். ஐயோ,
கிளம்பு. ஓவரா.
இங்கே பாருங்க இயற்கையின் காட்சியை. இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? விவசாயம் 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 பண்ணுற ஊருங்க இது. சேவலை பாருங்க எவ்வளோ அழகாக ஓடுதுன்னு. அப்படியே ஆட்டுக்குட்டி மியா மியான்னு கத்துது. பாருங்க மக்களே, காடு, காட்டுல ஒரு வீடு. அப்படியே ஒருத்தர் போறாரு. அப்படியே பாருங்க வீடு, சரியான காடு. அதுல பாருங்க வீடு, பக்கத்துல ஓடு, வீட்டுக்குள்ள தாரு. பாத்துக்கோங்க என்ன உருண்டு. ஏய்.